Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தக்காளியும் கடுகும் வச்சு சட்னி சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுவையை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சாப்பிடாதவங்களுக்கு இந்த ரெசிபி ஷியோராக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகை சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த கடுகை வந்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு கரெக்டாக இருக்கும். அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த உளுத்தம் பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலரில் ஆகணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும். இப்போ நாம் இதில் ஒரு 7 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டேன். அந்த காஞ்ச மிளகாய் கொஞ்சம் லைட்டாக செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஜாஸ்தியாகவும் நம்ம வறுத்துட வேண்டாம். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இதில் நாம் 3 பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நின்று வதக்கிக்கோங்க. பக்கத்துலேயே நின்று வதக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸாக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள், அது மேலே தோலெல்லாம் சுருங்கி நல்லா வெந்திருக்கணும். இந்த சமயத்தில் அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. மைய அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி சேர்க்க வேண்டாங்க. தேவைன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும், கொர கொரப்பாக இருக்கணும். அந்த கடுகு வந்து நமக்கு அங்கேயும் இங்கேயும் தெரியணும். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு ஒரு 2 நாள் நீங்கள் எடுத்து வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.